Keerai kadaiyal பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு எட்டு போல் பச்சை மிளகாய், ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு இது சேர்த்துருவோம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து ஒரு செம்பு அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொதித்து வேகட்டும், அதுக்கப்புறமா மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு கால் கிலோ தட்டைக்காய் இந்த மாதிரி சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து உப்பு. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு காய் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். அடுத்து பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு தேங்காய், ஒரு துண்டு பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், அடுத்து ரெண்டு வரமிளகாய். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, பருப்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வெந்தும் வெந்துருச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ஓரளவுக்கு வெந்து வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம கீரை சேர்த்துக்கலாம். தட்டைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றுனீங்கன்னா காய் வந்து சீக்கிரமாக நல்லா வெந்துடும். தட்டைக்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால ரொம்ப டைம்ல இல்லை, நம்ம நார்மல் பொரியல் செய்கிறத விட கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் அப்படி டைம் வந்து எடுத்துக்கும். இப்போ உருளைக்கிழங்கு இப்படியெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா தண்ணியே ஊற்றாமல் நம்ம வறுத்துருவோம், அதெல்லாம் சீக்கிரம் வந்து. அதே போல் கத்திரிக்காய். ஆனால் இது கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் தண்ணி ஊற்றுறது. காயில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம தேங்காய் இதை அரைச்சோம் இல்லையா, அந்த தேங்காயை சேர்த்துடலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். நம்ம நார்மலாக பொரியல் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா தேங்காய் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு போடுவோம். ஆனால் இந்த இந்த பொரியலுக்கு அப்படி தேவையில்லை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கிளறி விடணும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு தட்டக்காய் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் தட்டக்காயில் பொரியல் செஞ்சது இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா விதமான குழம்பு ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ இறக்கி வச்சிடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு. தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன், அதாவது சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு கட்டு கீரை. அவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். நம்ம keerai kadaiyal வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும், அதனால அதிகமாக தண்ணி சேர்த்துக்க வேணாம். கீரை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ கடைஞ்சிடலாம். அவ்வளோதான், கீரை அழகாக கடைஞ்சாச்சு. கீரை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த பக்குவத்துக்கே வச்சுக்கிட்டேன். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். கீரை தாளிக்கிறதுக்கு எண்ணெய், எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா கலர் மாறி வரட்டும். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக அந்த கலர் மாறின உடனே இதை கீரையில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், கீரை ரெடி. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ponnakannikeerai kadaiyal ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில் பொரியலும் செய்யலாம், இந்த மாதிரி கடையலும் செய்யலாம். இல்லைன்னா கூட்டு செய்யணுமா நீங்கள் கூட்டு கூட செஞ்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பொன்னாங்கண்ணி இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்ககிட்ட எந்த பொன்னாங்கண்ணி இருக்கோ அந்த பொன்னாங்கண்ணி வச்சு இந்த keerai kadaiyal செய்யலாம். அவ்வளோதான், keerai kadaiyal ரெடி. ponnakannikeerai kadaiyal, தட்டக்காய் பொரியல், சுக்குட்டி கீரை பொரியல், சாதம். பொன்னாங்கண்ணி கீரை தான் ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பொன்னாங்கண்ணியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரே மெத்தடில் தான் செய்யணும். உங்கள் விருப்பம். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் lunch recipe.